அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, காளான் இன்று மாற்றுப் புரத உணவாக நம் வாழ்வில் இடம்பெற்றுள்ளது. சமச்சீரான உணவிற்கு காளான் மிகவும் ஏற்றது. இது முழுமையான சைவ உணவு ஆகும். இன்று கிராமப்புறத்திலும் நகரங்களிலும் குடிசை தொழிலாக காளான் வளர்க்கப்படுகிறது. அதிக முதலீடு இல்லாத நல்ல வருவாய் தரும் தொழில் காளான் வளர்ப்பு. காளான்களில் பல வகைகள் உள்ளன. உணவுக்காக அதிகமாக பயன்படும் காளான்கள் சிப்பிக் காளான் மற்றும் மொட்டுக்காளான் வகைகள். இன்றைய நிகழ்ச்சியில் சிப்பிக் காளான் வளர்ப்பு முறைகளை நமக்கு விளக்குகிறார் காஞ்சிபுரம் மாவட்டம் கோட்டைக்காடு திரு சேகரன் அவர்கள்.
காளான் உற்பத்தியில் சிறப்பான முறையில் நஷ்டம் ஏற்படாமல் தொழிலை லாபகரமாக செய்வதற்கான அனுபவங்கள் முழுமையாக பெற்றுள்ளேன். இதை நான் மட்டுமல்லாமல் என்னுடன் உற்பத்தியாளர்களாக ஈடுபட்டு வரும் நபர்களுக்கும் நம்ம ஆலோசனைகள் கொடுத்து அவர்களும் முழுமையாக காளான் வளர்ப்பில் ஈடுபட்டு இப்பொழுது லாபகரமாகவும் எங்களுடைய வருவாயை போதுமான அளவுக்கு நாங்கள் வருவாயை நிறைவான வருவாயை பெற்றுக்கொண்டு வருகிறோம். காளான் வளர்ப்பு என்பது சீதோஷ நிலையும் அடிப்படையாக கொண்டு ஒரு உற்பத்தியில் ஈடுபட வேண்டிய ஒரு தொழில்நுட்பம். இதை நம்ம பொதுவாக கூரை கொட்டகை என்பது நம்ம காளான் வளர்ப்புக்கு முழுமையாக அளவில் அதை நம்ம அமைச்சிக்கணும். ரெண்டாவது சுற்றுப்புறங்கள் இப்போ நாங்கள் பழைய அதுக்கு முன்னாடி தென்னங்கீத்தாலே சுற்றுப்புறத்தை மறைச்சி சூழ்நிலையை ஏற்படுத்திக்குவாங்க. ஆனால் இப்போ நாங்கள் செய்கிறது நிழல் வலையை பயன்படுத்தி சுற்றுப்புறத்தை வெப்பத்திலிருந்து தடுக்கிறதுக்காகவும் பண்ணையை சுகாதாரம் வைத்திருப்பதற்காகவும் உள்ளே இருக்கிற உங்களுக்கு தேவையான, அதாவது முழுமையான காற்றோட்டத்தை இல்லாமல் இருந்தால் தொழில்நுட்ப குறைபாடு, அதில் உற்பத்தியில் குறைபாடு ஏற்படுதுன்ற கண்டறிந்து இப்போ இந்த நிழல் வலையை பயன்படுத்துறதுனால அதாவது உள்ளே இருக்கிற நமக்கு அதாவது ஆக்சிஜன் குறையும் போது அந்த நிழல் வலையின் மூலமாக சிறிதளவு வெளிக்காற்று தினசரி அதில் உள்ளே போகும்போது தொடர்ந்து உற்பத்தியில் குறைபாடு இல்லாமல் எங்களுக்கு கிடைத்து கொண்டு வருகிறது.
இப்போ எங்களுக்கு வந்து நாங்கள் ஆரம்ப கட்டத்தில் வந்து ஒரு கிலோ வந்து நான் 40 ரூபாய்க்கு கொடுக்க ஆரம்பித்தேன் 2004. இப்போ வந்து 130 முதல் 130 50 ரூபா வரைக்கும் விற்பனை வாய்ப்பு கிடைக்கிது. குறைஞ்சபட்சம் ஒரு 125 ரூபா ஒரு கிலோவுக்கு கிடைக்க ஆரம்பித்தாலே நம்ம வந்து ஒரு லாபகரமாக அந்த தொழிலை பண்ணலாம். ஒரு கிலோவுக்கு 50 முதல் 60 ரூபாய் வரைக்கும் தான் வந்து உற்பத்தி செலவாகும். அதால் வந்து 50% லாபமாக நம்ம இதை நிச்சயமாக செய்யலாம். இதில் செய்ய வேண்டியது என்னென்னா, மூலப்பொருளான வைக்கோல். வைக்கோல் ஏன் மூலப்பொருளாக நம்ம பயன்படுத்துகிறோன்னாக்கா, வைக்கோலில் மட்டும்தான் முழு உற்பத்தி திறன், அதாவது 100% முதல் 125% எடைக்கு எடை அல்ல எடையை விட 25% கூடுதலாக உற்பத்தி திறன் இருக்கிறதுனால நம்ம வைக்கோலை நம்ம பயன்படுத்துகிறோம். முக்கியமாக வந்து வைக்கோல் தொற்று நீக்கம் செய்வது தான் இதில் முக்கியமான ஒரு தொழில்நுட்பம். அதை சிறிய அளவில் செய்யும்போது வேக வைத்தல் முறையிலையும், வியாபார ரீதியாக பெரிய அளவில் ஈடுபடும் போது ரசாயன முறையும் கடைப்பிடித்து கொண்டு வருகிறோம். இந்த சரியான அளவில் அந்த வைக்கோலை தொற்று நீக்கம் செய்தல், அந்த படுக்கை தயார் செய்யும்போது அந்த உலர வைக்கும்போது சரியான ஈரப்பதம், அதாவது 65% ஈரப்பதம் என்பதை சரியான அளவு நம்ம வந்து தேர்வு செய்து அதன் பின் படுக்கையை தயார் செய்து நாம் இதுக்கு பிரத்யேகமாக அமைத்துள்ள கூரைக்குடிலுக்குள் அதை வைத்து அந்த சிப்பி காளான் வளர்ப்புக்கு தேவையான 25 முதல் 28 டிகிரி சென்டிகிரேடை நம்ம வந்து சூழ்நிலையை நம்ம வந்து ஏற்படுத்தி கொடுத்தோம் என்றால் நம்ம உற்பத்தியில் எந்தவித குறைபாடும் இல்லாமல் நம்ம வந்து உற்பத்தியில் ஈடுபடலாம். இதை நாங்கள் தொடர்ந்து உற்பத்தியில் ஏதாவது இப்போ வரப்போகிற வெய்ய காலத்தில் எங்களுக்கு அந்த காளான் வளர்ப்பில் வந்து எந்த வித பயமும் இல்லை. ஏன்னா அதுக்கான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கான அனுபவங்கள் எனக்கு முழுமையாக கிடைச்சிருக்கிறதுனால கோடை காலத்திலும் நம்ம வந்து காளான் வளர்ப்பில் ஈடுபடலாம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு தொடர்ந்து இருந்து வருகிறது. இப்பொழுது நம்ம முழுமையான அளவில் காளான் வளர்ப்பு தொழிலில் ஈடுபடுவோருக்கு நம்ம அடிப்படையாக பின்பற்றக்கூடிய தொழில்நுட்பங்களை பார்ப்போம். முதலில் நாம் வந்து தரமான வைக்கோலை தெரிவு செய்து கொள்ள வேண்டும். அதாவது அறுவடை செய்து மழையில் நனையாமல் பாதுகாப்பாக வைக்கோலை பாதுகாக்க வேண்டும். குறைஞ்சபட்சம் ஒரு 3 மாதத்துக்கு பின் வைக்கோலை பயன்படுத்தினால் நல்லது. பாதுகாப்பாக வைத்தால் ஓராண்டு வரைக்கும் நம்ம வந்து வைக்கோலை பாதுகாக்கலாம். இப்போ அடுத்தது வைக்கோலை துண்டு பண்ணுறதுக்காக நம்ம மிஷினில் பயன்படுத்துகிற முறையை பார்க்கலாம். ஓராண்டு பழமையான வைக்கோல், ஆனால் இப்போவும் வந்து தரமாக வச்சுருது. அது வந்து நம்ம வந்து பாதுகாப்பாக வச்சுருக்கிறத பொறுத்து தான் இருக்குது. இந்த வைக்கோலை வந்து சிறு சிறு துண்டுகளாக நம்ம நறுக்கி நமக்கு அன்றாட தேவையான அளவுக்கு நம்ம வைக்கோலை துண்டு பண்ணுறோம். அதில் கையால் நறுக்க வேண்டும் என்றால் குறைஞ்சது ஒரு 4 அங்குல அளவுக்காக நம்ம துண்டு துண்டாக பண்ணுறது ஒரு சிறந்த முறையாகும். இப்போ நம்ம வைக்கோலை மிஷினில் சிறு சிறு துண்டுகளாக நறுக்கிட்டோம். இதை வந்து இப்போது நம்ம வந்து வைக்கோலை வந்து தொற்று நீக்கம் செய்கிறோம். ஏன் நம்ம தொற்று நீக்கம், அதாவது ஸ்டெரிலைசேஷன் பண்ணுறோன்னாக்கா, வைக்கோலில் தொற்றி உள்ள கிருமிகள் மற்றும் வேறு வகை பூசணங்கள் இப்போ நேரடியாக நம்ம வந்து வைக்கோலை அப்படியே காளான் வளர்ப்பில் ஈடுபடும் போது அதை அப்படியே பயன்படுத்தும் போது அதில் இருக்கிற பாக்டீரியாக்கள் வேறு பூசணங்கள் தான் அது அந்த வைக்கோலை பாதித்து நம்ம போடக்கூடிய விதையானது காளான் வந்து வளராது. அப்போ வைக்கோலில் இருக்கிற கிருமிகளையும் வேறு வகை பூசணிகளையும் அழிக்கிறதுக்கு சிறிய அளவில் செய்யும்போது வேக வைத்து முறை, கொஞ்சம் கமர்ஷியலாக வியாபார ரீதியாக பண்ணும் பெரிய அளவில் பண்ணும்போது ரசாயன முறை கடைப்பிடிக்கிறோம். நாங்கள் செய்கிறது வந்து ரசாயன முறை. ரசாயன முறைக்கு ஃபார்மால்டிஹைட், அதாவது ஃபார்மலின்னு சொல்லுவாங்க, ஃபார்மலின்ற ஒரு கிருமிநாசினியும் ஒரு பூசணக்கொல்லி, அதாவது கார்பன் டாக்சைடு, இந்த ரெண்டையும் வந்து நம்ம குறிப்பிட்ட அளவில் நாங்கள் தண்ணீரில் கலந்து இந்த வைக்கோலை வந்து 16 மணி நேரம் ஊற வைக்கிறோம். அதாவது 10 லிட்டர் தண்ணீருக்கு 15 ml ஃபார்மலினும் 1 கிராம் கார்பன் டாக்சைடு என்ற அளவில் கலந்து நாங்கள் இப்போது பிளாஸ்டிக் பேரல், இப்போது வந்து 220 லிட்டர் கொள்ளளவு உள்ள பிளாஸ்டிக் பேரலில் இந்த சிறு சிறு துண்டுகளாக நறுக்கியுள்ள வைக்கோலை எடுத்து இந்த பேரலை நிரப்பி நான் சொன்ன அந்த ரேஷியோவில் நமக்கு தேவையான அளவு கலந்து, அதாவது இப்போ எங்களுக்கு தேவையான அளவுன்னா நம்ம எவ்வளோ வைக்கோல் நம்ம நிரப்புகிறோமோ அது போக மீதி தண்ணீர் பிடிக்கும். அதாவது இந்த பேரலில் வந்து எங்களுக்கு 135 லிட்டர் தண்ணி தேவைப்படும். இப்போ நாங்கள் வந்து அப்போது இதில் வந்து 25 படுக்கைகள் குறையாமல் நம்ம வந்து உற்பத்தி செய்யலாம். குறைஞ்சது 16 மணி நேரம் ஊற வச்சிட்டோம்னா வைக்கோல் வந்து தொற்று நீக்கமாகிடும். 16 மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த வைக்கோல் அந்த தண்ணியை திறந்து விட்டுட்டு நீரை வடிகட்டிட்டு நம்ம வைக்கோலை வந்து அடுத்தபடியாக உலர வைக்க வேண்டும். இப்போ நம்ம வைக்கோலை பேரலில் நிரப்பிட்டோம். அடுத்தது நான் சொன்ன அந்த ரேஷியோவில் இப்போ 20 லிட்டரை நம்ம ஊற்ற போகிறோம். இப்போ 20 லிட்டருக்கு தேவையான கார்பன் டாக்சைடு 2 கிராம், ஒரு 30 ml formalin ஊற்றுறோம். அதில் வந்து 20 லிட்ரு தண்ணியை ஊற்றி நம்ம வந்து நன்றாக கலக்க வேண்டும். கலக்கிய தண்ணீரை நிரப்பியுள்ள வைக்கோல் நிரப்பியுள்ள பேரலில் ஊற்ற வேணும். இது மாதிரி முதல்ல ஒரு ரெண்டு குடம் நம்ம தண்ணியை போட்டு நிரப்பிட்டு இந்த வைக்கோலை ஏறி மெரிச்சோம்னா வைக்கோல் வந்து முழுமையான ஈரத்தில் அழிஞ்சிடும். திருப்பி பேரலில் வைக்கோல் நிரப்புகிறோம். திருப்பி மறுபடியும் ஒரு 2 குடம் தண்ணி, அதாவது 40 லிட்டர் தண்ணியை ஊற்றுறோம். அதாவது மருந்து கலந்த தண்ணீர். மறுபடியும் வைக்கோலை வந்து அழுத்துகிறோம். அதில் முதல்ல நம்ம 3 இன்ச்சு குறைவாகவே வைக்கோல் ஊற வைக்கணும். மேலே வைக்கும்போது கடைசியில் இந்த மாதிரி இதுலேயே அறுத்த ஒரு இதையோ இல்லை இதை தடுப்போ ஒரு வைக்கோல் மேலே மிதக்காத இருக்கும். ஏன்னா தண்ணி அதிகமாக ஊற்றும் போது வைக்கோல் மேலே எழும்பும். அப்போ வந்து வைக்கோல் வந்து மேலே மேலே வந்துகிட்டே இருக்கும். வச்சுட்டு மேலே இந்த மாதிரி ஒரு வெயிட்டை வச்சுட்டு நம்ம வந்து தண்ணீரை கடைசியாக இறுதியாக ஊற்றி பிளாஸ்டிக் ஷீட்டை போட்டு மூடி வைக்கணும். ஏன்னா இது வந்து காற்றுல வந்து அதனுடைய தன்மை வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இதை நம்ம முழுசும் போட்டு இறுக கட்டிட்டு 16 மணி நேரம் அந்த ரசாயன நீரில் ஊற வைக்கணும். அதன் பின்னால் நம்ம வந்து 16 மணி நேரத்துக்கு அப்புறம் தண்ணீரை திறந்து விட்டுற வேண்டியது தான்.
வைக்கோலுக்கு மேலே, அதாவது வைக்கோல் இறுதியாக நம்ம தண்ணீரை முழுசாக நிரப்பும்போது மேலே ஒரு வெயிட்டு வச்சு ஊற்றுறோம். மேலும் வைக்கோலுக்கு மேலே 3 அங்குல தண்ணீர் இருக்குமாறு பார்த்துக்கொள்ள வேண்டும். 16 மணி நேரம் நம்ம ஊற வச்ச பின்னால் தண்ணீரை திறந்து விட்டுட்டு வைக்கோலை உலர வைக்க வேண்டும். 16 மணி நேரம் ஊற வைத்த வைக்கோலை அதுக்கு பின் தண்ணீரை வடிகட்டி விட்டு வைக்கோலை வந்து உலர்த்த வேண்டும். ஒரு நீளமான கட்டிலை அமைத்து அதற்கு மேலே மின்விசிறிகளை பயன்படுத்துறது பெஸ்ட். எப்போது நம்ம வந்து தேவையான அளவு ஈரப்பதம் நம்ம வந்து பயமில்லாமல் நம்ம வந்து காய வச்சிடலாம். இந்த வைக்கோலை வந்து சரியான ஈரப்பதத்தில் உலர வைக்கணும். அதாவது ஈரப்பதம் என்பது இந்த கையில் அழுத்தும் போது ஈரம் இருக்கணும், ஈரம் இருக்கிறத நம்ம உணரணும். ஆனால் கையில் தண்ணி ஒட்டக்கூடாது. அதுதான் வந்து 75% ஈரப்பண்ணது. அடுத்தபடியாக சரியான அளவில் உலர வைத்த வைக்கோலை அடுத்த வேலை வந்து நமக்கு இப்போ படுக்கை தயார் செய்தல். நல்ல தரமான வித்தை நம்ம எடுத்துக்கொண்டு இந்த ஒரு விதை பகுதியிலிருந்து 2 படுக்கைகள் தயார் பண்ணலாம். ஒரு காளான் விதையை நம்ம வந்து அந்த மேலுள்ள கவரை எடுத்துவிட்டு சமமான பாகமாக இரண்டாக பிரித்து ஒவ்வொன்றையும் 4 பாகமாக பிரித்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு விதை பாக்கெட்டை நம்ம 8 பாகமாக பிரிச்சுக்கணும். இது வந்து 2 படுக்கைகள் தயார் செய்யக்கூடிய விதையாகும். இப்போது நம்ம வந்து விதையை எடுத்துக்கிட்டோம். இதை படுக்கை தயார் பண்ணக்கூடிய பாலித்தீன் கவர், இதனுடைய அளவு வந்து 12க்கு 24 4 பிபி கவர். அதாவது இது வந்து 12க்கு 24 நைஸ்ன்னு சொன்னால் கடைகளில் கிடைக்கும். இதை வந்து ஒரு பகுதி, அதாவது சீல் வைத்த பகுதியை வந்து நம்ம வந்து ஜிக்ஸாக்காக மடித்து நம்ம ரப்பர் பேண்டு கொண்டு கட்ட வேண்டும். இப்போது நம்ம சரியான அளவில் உலர வச்சுருக்கிற வைக்கோலை எடுத்துக்கிறோம். முதல் அடுக்கு வைக்கோல் வந்து 2 அங்குலம் இருக்கிற அளவுக்கு நம்ம வைக்கோல் நிரப்ப வேண்டும். அதில் லேசாக ஓரளவுக்கு அழுத்த வேண்டும். அப்பொழுதுதான் கூடுதலாக வைக்கோல் பிடிக்கும். அந்த வைக்கோலையும் சமமான அளவுக்கு அழுத்த வேண்டும். அதன் பின்பு நாம் எடுத்து வைத்துள்ள விதையை ஒரு பகுதி எடுத்து ஓரத்தில் அதிகமாக விழுற அளவுக்கு விதையை உடைத்து விட வேண்டும். இரண்டாவது அடுக்கு வைக்கோல் வந்து 4 அங்குல அளவுக்கு, அதாவது முதல் போட்ட போல் 2 மடங்கு. அதாவது முதல் அடுக்கு மட்டும்தான் 2 அங்குலம், இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது அடுக்கு இது மூன்றும் வந்து 4 அங்குலம். அதாவது முதல் போட்டது போல் 2 மடங்கு. இப்போது கடைசியாக நான்காவது அடுக்கு விதை தூவுறோம். இந்த முனையை மடித்து கட்ட வேண்டும். இப்போ நம்ம 12 இடங்களில் நம்ம துளையிடுறோம். 1, 2, 3. இப்பொழுது தயார் செய்த படுக்கையை வந்து காளானுக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி காளான் வளர்ப்பு குடில், அதுக்கான சீதோஷ நிலையை நம்ம ஏற்படுத்தி தரக்கூடிய குடிலில் நம்ம வைக்க வேண்டியது.
வணக்கம் சார், என்னோட பேர் ஜனார்த்தனம். நான் இங்கே மதுர் ஃபுட் ஃபேக்ட்ரியில் வந்து தொழில்நுட்ப ஆலோசகராக இருக்கேன். இந்த பயோமாஸ் ஃபுல் சிஸ்டம் வந்து மெயின்டைன் பண்ணுறதும் மெக்கானிக்கலாக மெயின்டைன் பண்ணுறதும் நான் தான் சார் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த சிஸ்டத்தை பற்றி பார்த்தீங்கன்னா நம்ம டோட்டலாகவே இயற்கை முறையில் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்படையாத முறையில் இங்கே யூஸ் பண்ணி இதில் வந்து நம்ம ஏசி சிஸ்டம் யூஸ் பண்ணுறோம். குளிரூட்டல் சிஸ்டம் இதில் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கு மேஜராகவே யூஸ் பண்ணுறதுல நமக்கு ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ம் வேஸ்ட், நம்ம யூஸ் பண்ணுற வயல்வெளிகளில் இருக்கிறோ அக்ரிகல்ச்சர் லேண்டில் இருக்கிறோ ஃபார்ம் வேஸ்ட்டை வந்து இதில் டைரெக்டாக யூஸ் பண்ணி அதிலிருந்து ஹீட் எனர்ஜியை ஜென்ரேட் பண்ணி அது மூலயமா ஸ்டீம் எனர்ஜி மூலயமா இந்த டோட்டல் சிஸ்டமும் யூஸ் ஆகுது. இந்த சிஸ்டத்தை டோட்டலாக பராமரிக்கிறதுக்கு வந்து வாட்டர் லெவல் தேவைப்படுது. இதுக்கு 2000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட 2 டேங்குகள் வந்து நாங்கள் இங்கே யூஸ் பண்ணுறோம். இந்த வாட்டரை இந்த ஃபீல்டு வாட்டர் தான். இது வந்து அந்தந்த அக்ரிகல்ச்சர் லேண்டில் இருக்கிற கிரவுண்ட் வாட்டர்லேருந்து எடுத்து யூஸ் பண்ண வேண்டிய வாட்டர் லெவல் தான். இதனால எந்த இதுவும் கிடையாது. இந்த டோட்டல் சிஸ்டத்துக்கு தேவைப்பட வேண்டிய மொத்த வாட்டரையும் நாங்கள் இந்த டேங்க்ல இருந்தால் நாங்கள் எடுத்துக்கிறோம். இந்த சிஸ்டத்தை இது வந்து high temperature cooling system, high temperature system. அதனால இந்த சிஸ்டத்தை வந்து கூலாக வச்சுக்கிறதுக்காக இதே லெவலில் யூஸ் பண்ணுற கூலிங் டவர்ஸ் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். கூலிங் டவர்ஸ் யூஸ் பண்ணுறோம். இது மூலயமா வந்து இந்த சிஸ்டம் டோட்டலாக ஆப்ரேட் ஆகுது. இதோட மெயின் அட்வான்டேஜ் என்னன்னு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபார்ம் வேஸ்ட்டை யூஸ் பண்ணி நம்மளை பொல்யூஷனை வந்து குறைச்சிக்கிறோம். இரண்டாவது லெவல் பார்த்தீங்கன்னா கரண்ட் வேஸ்ட், நம்ம எலக்ட்ரிக்கல் வேஸ்ட்டை வந்து ரொம்ப ரொம்ப குறைச்சிக்கிறோம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஏசி வந்து 2500 வாட்ஸ் பர் ஹவருக்கு 24 மணி நேரம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 60 யூனிட் செலவாகுது. 60 யூனிட்டுக்கு யூனிட் 10 ரூபானா கூட இன்னைக்கு செலவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 600 ரூபாய் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்குது. ஆனால் இந்த சிஸ்டத்தோட பர் ஹவர் பார்த்தீங்கன்னா 500 வாட்ஸ் தான் பவர் யூஸ் பண்ணுது. இதனால ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் லெவல் 120 ரூபா மட்டும்தான் அது செலவாகுது. ஃபஸ்ட்டு எலக்ட்ரிக்கல் கன்சியூமர்ஸனை வந்து நம்ம குறைச்சிக்கிறோம். இரண்டாவது ஃபார்ம் வேஸ்ட்டை வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். சார், இப்போ இந்த சிஸ்டத்தோட ஓவரால் இது எப்படி வேலை செய்யுதுன்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதில் யூஸ் பண்ணுற உரிமட்டைகள், நம்ம தேங்காய் மட்டைகளோட உள்ள எரிக்கிறதோட மட்டையோட சாம்பல்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த கீழே இருக்கிற சாம்பல் கலெக்டிங் சேம்பரில் வந்து சேருது. இந்த சாம்பலை வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற வயல்வெளிகளுக்கு வந்து உரமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உரமாகவும் மற்ற யூசேஜுக்காகவும் இந்த சாம்பலை நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். கொள்கலன் உள்ள வந்து நெருப்பு எரியறதுக்காக ஆக்சிஜன் கம்பல்சரி தேவை. அந்த ஆக்சிஜனுக்காக 2 எக்ஸ்லரி ப்ளோயர்கள் வந்து இங்கே யூஸ் பண்ணுறோம். இந்த ப்ளோயர் பார்த்தீங்கன்னா 12 வோல்ட்டில் தான், 12 வோல்ட் டிசி சப்ளைல தான் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்குது.
இந்த ப்ளோயர் ஓடுறனால தான் உள்ளுக்குள்ளே ஆக்சிஜன் உள்ளே போகிறனால உள்ளுக்குள்ளே இருக்க நெருப்பு வந்து கரெக்டாக எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. அம்மோனியா யூஸ் பண்ணிட்டு இருக்கனால உங்களுக்கு வந்து ஒரு பெரிய சந்தேகம் பண்ணலாம். என்னன்னா அம்மோனியா வந்து ரொம்ப டேஞ்சராக இருக்கும், இதை வந்து நாங்கள் எப்படி நம்பி வேலை செய்யலாம், எப்படி யூஸ் பண்ணலாம்னு சொல்லி உங்களுக்கு பயமாக இருக்கலாம். இந்த சிஸ்டத்தை பொறுத்தவரையிலும் மொத்தம் 11 சேஃப்டி சென்சார்ஸ் இந்த சிஸ்டத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று ஒன்றா நான் சொல்கிறேன். இந்த சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அம்மோனியா லீக்கேஜ் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இருக்கிற வால்வ்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாகவே க்ளோஸ்அப் ஆயிரும். அடுத்தது நீங்கள் யூஸ் பண்ணுற டெம்பரேச்சர் அளவுக்கு அதிகமான நெருப்பு யூஸ் பண்ணும் போது டெம்பரேச்சர் ரைஸ் ஆச்சுன்னா அதனால ஸ்டீம் அதிகமாகி வெடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் 4 பார் ஸ்டீம் ப்ரெஷர் அதிகமாக ஆயிடுச்சுனாவே ஆட்டோமேட்டிக்காக சிஸ்டம் ஷடவுன் ஆயிரும். சரியான கரண்ட் ஃப்ளக்சுவேஷன் இருந்தது அப்படின்னா சிஸ்டத்தினால எதாவது பாதிப்படையும். அப்படிங்கிறனால இந்த சிஸ்டத்தை காப்பாற்றுறதுக்காக பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சென்சார்ஸ் இருக்குது. அதில் ஒரு சென்சார்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் யூஸ் பண்ணியிருக்கனால உங்களுக்கு எந்த வித பாதிப்பும் அடையாது. இது போன்ற 11 சென்சார்கள் இந்த சிஸ்டத்தில் வந்து மொத்தம் யூஸ் பண்ணியிருக்கோம். இதனால வந்து உங்களுக்கு 100% இதில் வந்து எந்த ஒரு பாதிப்பும் அடையிறதுக்கு எந்த ஒரு சான்ஸும் கிடையாது. இல்லை, இதில் கார்பன் யூஸ் பண்ணுறனால இதில் யூஸ் பண்ணுற கரியில் வந்து நீங்கள் கேட்கலாம், இது எப்படி நீங்கள் பயோமாஸ்ன்னு சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக. பயோமாஸ் சிஸ்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இதில் யூஸ் பண்ணி விறகை எரிக்கிறோம். அந்த விறகை எரிக்கும் போது அதிலிருந்து வர ஹீட் எனர்ஜி தான் யூஸ் பண்ணுறோம். இதில் வர கார்பன் அளவு பார்த்தீங்கன்னா இதில் வந்து கார்பன் சைக்ளோ ஃபில்டர் இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கார்பன் சைக்ளோ ஃபில்டர். இந்த ஃபில்டர் மூலயமா மேலே போகிற புகையில இருக்கிற கார்பன் துகள்களானது நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த பைப்பில் வந்து கீழே வந்துடுது. இது மூலியமா மேலே அட்மாஸ்பியரில் கலக்கக்கூடிய வெறும் புகை மட்டும்தான் கலக்குது, கார்பன் துகள்கள் கலக்கிறது இல்லைங்கிறனால இதில் வந்து ஃபுல்லி பயோமாஸ் சிஸ்டம். இப்போ பின்பக்கத்தில் இருக்க பயோமாஸ் சிஸ்டத்தை பற்றி நம்ம பார்த்தோம். அடுத்தது பயோமாஸ் சிஸ்டத்தோட கூலிங் சேம்பர். கூலிங் சேம்பரை வாங்க நம்ம போய் பார்க்கலாம், உள்ளே போய் பார்க்கலாம். இந்த கூலிங் சேம்பரில் யூஸ் பண்ணியிருக்க வால் பார்த்தீங்கன்னா 10 சென்டிமீட்டர் அளவுடைய பஃப் பேனல் இங்கே வந்து யூஸ் பண்ணுறோம். இதனால உள்ள ஸ்டோர் பண்ணுற கூலிங் ஆனது வெளியில் லீக்கேஜ் ஆகாமல் இந்த பஃப் பேனல் வந்து யூஸ் தடுக்குது. நம்ம வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். நம்ம பயோமாஸ் சிஸ்டத்தோட கூலிங் சேம்பர் சொல்லக்கூடிய நம்ம குளிரூட்டு அறை உள்ளுக்குள்ளே நம்ம இருக்கோம். இந்த அறையில் பார்த்தீங்கன்னா 2 ப்ளோயர்கள் யூஸ் பண்ணுறோம். இந்த ப்ளோயர் வந்து 12 வோல்ட்டில் ஆப்ரேட் ஆகக்கூடிய வெறும் 70 வாட்ஸ் பவர் திறன் கொண்ட 2 ப்ளோயர்கள் இங்கே யூஸ் பண்ணுறோம். இந்த 2 ப்ளோயர்கள் தான் இந்த கூலிங் சேம்பரோட டோட்டல் கூலிங் சிஸ்டம் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்குது.
இதில் நீங்கள் உள்ளே பார்த்தாவே தெரியும், இதுக்குள்ளே வந்து வாழைப்பழங்களை வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கோம் நாங்கள். இந்த வாழைப்பழங்கள் ஸ்டோர் பண்ணி 4 நாட்கள் ஆகுது. இது சந்தையின் ஏற்ற இறக்கங்களுக்கு, சந்தையின் நிலவரங்களுக்கு தகுந்த போல் இந்த வாழைப்பழங்களானது யூஸ் பண்ணிக்கிறோம் நாங்கள். இதை யூஸ் பண்ணுறதுனால விவசாயிகளுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக அமையும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்தையோட நிலவரம் ஒரு வாழைப்பழத்தோட நிலவரம் விலை ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா இந்த கோல்ட் ஸ்டோரேஜை யூஸ் பண்ணி நீங்கள் ஒரு வாரம் முதல் 10 நாட்கள் வரலும் இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை ஸ்டோர் பண்ணுறதுனால அதிக செலவு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பழத்துக்கு அதிகபட்சம் 20 பைசா மட்டுமே செலவாகும் இந்த ஸ்டோரேஜை யூஸ் பண்ணுறதுனால. இப்போ நீங்கள் பார்த்த கூலிங் சாம்பரோட கொள்ளளவு பார்த்தீங்கன்னா 15 மெட்ரிக் டன். 15 மெட்ரிக் டன் பழங்கள் மட்டுமல்லாமல் பழங்கள், காய்கறிகள், கீரை வகைகள், பூ வகைகளை வந்து இதில் 15 மெட்ரிக் டன் அளவுக்கு இதில் வந்து ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டோரேஜ் சிஸ்டத்தோட மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா, இதை வந்து டெய்லி ஒவ்வொரு சுழற்சிக்கு தகுந்தாற்போல் இதில் நாங்கள் வந்து பயோ கெமிக்கலை யூஸ் பண்ணி இதில் நாங்கள் வந்து சுற்றுச்சூழலை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிறோம். இந்த சைடில் இருக்க வால்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, சைடில் இருக்க வால்ஸ் வந்து எந்த ஒரு பாதிப்படையாத மெட்டீரியல்ஸால் செய்யப்பட்டது. இதனால வெளிப்புற வெப்பநிலையிலிருந்து எந்த உள்ளே இருக்கக்கூடிய பழங்கள் பொருட்களுக்கு எந்த வித பாதிப்பும் அடையாத மாதிரி இந்த வால்கள் காப்பாற்றுது. இது வந்து 10 சென்டிமீட்டர் திக்னஸ் கொண்ட வால் இங்கே யூஸ் பண்ணுறோம். வால்களுக்கு இடையே சிலிக்கா ஜெல் என்று சொல்லக்கூடிய சிலிக்கான் பேஸ்ட்டை யூஸ் பண்ணி இந்த வால்களை வந்து இணைச்சிருக்காங்க. இது அப்படி வால்களை இணைச்சதுனால இதில் வந்து எந்த ஒரு வெளியில இருக்கக்கூடிய நுண்கிருமிகள் இந்த உள்ளே இருக்கக்கூடிய பழங்கள் மற்றும் காய்கறிகளுக்கு எந்த பாதிப்பும் அடையாத மாதிரி இந்த சிலிக்கா ஜெல் மற்றும் வால் வந்து பாதுகாக்குது. இந்த பயோமாஸ் சிஸ்டத்தோட மெயின்டெனன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா, நம்ம பயோ மிஷின்ஸில் வந்து சாம்பலை நீக்கிறது, டெய்லி மிஷின்ஸை ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி சாம்பல் கரெக்டான அளவில் இருக்கான்னு சொல்லி சாம்பலை நீக்கிறது. அடுத்தது தண்ணியோட லெவல் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிறோம். அடுத்தது இந்த கூலிங் சேம்பர் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தினசரி பயோ கெமிக்கலை யூஸ் பண்ணி உள்ளுக்குள்ளே வந்து சுற்றுச்சூழலை வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கிறோம். இதுக்கு நாங்கள் வந்து தனியாக லேபில் வச்சு இது உள்ளே இருக்க நுண்கிருமிகளோட அளவை நாங்கள் செக் பண்ணி அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிறோம் இந்த சிஸ்டத்தில்.